Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் கமகமன்னு மசாலா அரைச்சி டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இனிமேல் அடிக்கடி இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்து தக்காளி நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு குழைவாக வதங்கி வந்ததும் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையிலே சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போக அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாகவே இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. புளி தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பால் ஒன்றே கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்து கூடவே அரை கப்பு போல் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருங்க. சட்டி நல்லா சூடாகி வந்ததும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, நான் நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் இதில் ஒரு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஃப்ளேவருக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி புளி தண்ணியில் கல் உப்பு போட்டு கரைச்சிட்டு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு போட்டு சேர்க்கலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க.
இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதில் அரை கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை சேர்த்துடலாம். மீனை வந்து உப்பு மஞ்சள் போட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்து இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப கலந்து விடக்கூடாது. லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை சிம்மிலே வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான கம கமன்னு நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்குமே வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.